சந்தையில் ஒரு நாள். சரக்குந்து சரக்கு ஏற்றி வரும் வாகனம். பாரம் மிகவும் கனமாக இருக்கின்றது என்று பொருள். மலிவு விற்பனை பொருள்களை குறைந்த விலையில் வியாபாரம் செய்யும் நடவடிக்கை. இறைச்சி கடை மாமிசம் விற்கும் கடை. நெரிசல் கூட்டம் அதிகமாக காணப்படுதல். கீரைகள் நாம் உண்ணும் காய்கறிகள். பேரம் வியாபாரி சொல்லும் விலையிலிருந்து நாம் குறைத்து வாங்குவது பேரம் என்று சொல்லப்படும். வரிசை வரிசையில் நாம் எப்போதும் நின்று சிற்றுண்டி சாலையில் பொருட்கள் வாங்குவோம் அல்லவா? நிறுவை நாம் வாங்கும் பொருளை எடை போட உதவும் இயந்திரம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை என் தாயாருடன் சந்தைக்கு சென்றேன். பொது விடுமுறை என்பதால் மக்கள் கூட்டம் நெரிசலாக இருந்தது. இறைச்சி, மீன், காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருள்கள் என பல பொருள்கள் அங்கு விற்கப்பட்டன. அம்மா செழிப்பான கீரைகளை வாங்கினார். பின்னர் மீன், இறைச்சி என வாங்கினார். பொருள்களின் விலையை அம்மா பேரம் பேசியதைக் கண்டேன். சில கடைகளில் மக்கள் வரிசையாக நின்று பொருள்களை வாங்கினர். அம்மாவிடம் இறால் வாங்கும்படி கேட்டேன். என் விருப்பத்திற்கு இசைந்து அம்மா பெரிய வகை இறால் வாங்கினார். அனைத்து பொருள்களையும் நாங்கள் கொண்டு வந்த பைகளில் போட்டுக்கொண்டோம். இறுதியாக குளிர்பானம் வாங்கி கொண்டு வீடு திரும்பினோம். வாக்கியங்களில் உள்ள ரகர றகர வேறுபாடு அறிக. சகுந்தலை குளக்கரை ஓரமாக அமர்ந்து பனிக்கூழ் உண்டாள். கரை கரையின் ஓரம். அம்மா வாழைக்கரை பட்ட சட்டையை துவைத்தார். முதல் கரை குளக்கரை, இரண்டாவது கரை சட்டையில் பட்ட அழுக்கு என்று பொருள். வனிதை இனிமையான குரலில் பாட்டு பாடினாள். நாள்தோறும் குறள் படித்தல் நன்மை பயக்கும். வனிதை இனிமையான குரலில் பாட்டு பாடினால் பாட்டு பாடுவதை குறிக்கின்றது. குறள் என்பது திருக்குறளை குறிக்கின்றது. வியாபாரி இறைச்சியை கூரிய கத்தியால் வெட்டினார். ஆசிரியர் கூறிய அறிவுரைகளை கடைபிடித்தேன். கூரிய கத்தி, கூர்மையான கத்தி, கூறிய அறிவுரை, சொல்லப்பட்ட ஆலோசனை.
தொடர்ந்து அத்தை காய்கறிகளை கத்தியால் அரிந்தாள். கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை வாசித்து அறிந்து கொண்டேன். அத்தை காய்கறிகளை கத்தியால் அரிந்தாள் என்றால் வெட்டினாள் என்று பொருள். கட்டுரையில் கூறப்பட்ட கருத்துக்களை வாசித்து அறிந்து கொண்டேன் எனில் இங்கு அறிந்து என்பது தெரிந்து என்று பொருள். கீரியும் பாம்பும் சண்டையிட்டு கொண்டன. கீரி என்பது ஒரு விலங்கு. தம்பியின் கையில் முள் கீறியதால் காயம் ஏற்பட்டது. கீறியதால் காயம் ஏற்பட்டது. அந்த முள் அப்படியே நம்மளை மேகத்தை கீறும் அல்லவா? ஆக முதல் கீரி விலங்கு, இரண்டாவது கீரி உடலில் ஏற்பட்ட காயம். வீட்டை அலங்கரிக்க அம்மா புதிய திரை சீலைகளை வாங்கினார். கப்பம் எனும் திரை செலுத்தும் முறை ஆங்கிலேயர் ஆட்சியில் கடைபிடிக்கப்பட்டது. திரை சீலை நம் வீட்டில் போடப்பட்டிருக்கும். திரை அக்கால மன்னர்கள் சிற்றரசர்கள் மன்னர்களுக்கு செலுத்திய ஒரு கப்பம் கட்டும் முறை. தொடர்ந்து அந்நாளில் தோட்ட தொழிலாளர்களின் தலைவனாக துரை என்னும் ஒருவர் நியமிக்கப்பட்டார். சரக்கு கப்பல் ஒன்று கிள்ளான் துறைமுகத்தை அடைந்தது. இங்கு படங்கள் வழியும் உங்களுக்கு வேதங்களை காட்டியிருக்கின்றார்கள். வேறுபாடுகளை தெரிந்து வாக்கியம் அமைப்போம் வாருங்கள். வாழ்த்துக்கள் மாணவர்களே.